லட்சுமி கடாட்ச மரம்னு சொல்லுவாங்க நிறைய.
இதுங்களா?
ஆமாம், சொர்க்க மரம்.
சொர்க்க மரம் அப்படிங்கிறாங்க.
விளாம்பழம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகம் உள்ள மரங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த மரம் சொல்லுவாங்க.
ஆ,
இது கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்கண்ணா. இது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால.
இந்த மரங்களாண்ணா?
மகா வில்வம் அது வந்து 7 இலை 9 இலை வருங்கண்ணா. இது வந்து காசி வில்வங்கண்ணா.
ஆ சரிங்க. காசி வில்லுவாங்களா?
காசி வில்வம் இது 3 இலை டு 5 இலை தான் வரும்.
ஆ ம்
சிவனுக்கு உகந்த பூன்னு சொல்லுவாங்கண்ணா. இது சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் விரலுக்கு இணையான பூன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மென்மையாக இருக்கும். ஃப்ளவரிங் டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்ல கொசு வெரைட்டியாக பயன்படுதுண்ணா. அந்த பூ பூக்குற டைம்ல கொசு வராது அந்த ஸ்மெல்லுக்கு.
ஆஹா
மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் கிஃப்ட் கொடுக்கணும் இந்த பல வகை மரங்களாம் கொய்யா, பெரிய நெல்லி இந்த மாதிரி மரங்களாம் கோயிலில் வந்து அதிகமாக அந்த கோயிலில் தேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேங்க மரத்தில் மட்டும்தான் செய்வாங்க.
ம்
இங்கே பொட்டு தயாரிப்பாங்கண்ணா. குழந்தைகளை வேங்க பொட்டு, குழந்தைகளுக்கான வேங்கை பொட்டு இதோட பால் இருந்து எடுப்பாங்க.
வேங்க பொட்டுங்களா குழந்தைங்களுக்கா?
பட்டை வந்து மூலிகைக்கு யூஸ் பண்றாங்களாமா.
கருமருதோட பட்டைங்களா?
கருமரத்தோட தெம்மரம், சந்தனத்துக்கு அடுத்து ஈட்டி மரத்தை நம்ம அதிக விலை உள்ள மரங்களாம் பார்க்குறோம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற அந்த நர்சரி மையத்தோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த மாவட்டம் அப்படின்னு நீங்க இதில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு. வணக்கம் and welcome to Prabu Trekker channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்கிற ஈசா நர்சரி மையத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல்ல முந்தைய வீடியோக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல், கரூர் அங்க இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற நம்ம ஈசா நர்சரி மையத்தில் இருக்க என்னென்ன செடிகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். ஈரோட்ல இந்த நர்சரி மையத்துல வந்து என்னென்ன மரச்செடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற அந்த நர்சரி மையத்தோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த மாவட்டம் அப்படின்னு நீங்க இதில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா அவங்க கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நீங்க உங்களுக்கு எந்த மாதிரி மரச்செடிகள் வேணும், எந்த மாதிரி மண்ணில் வந்து எந்த மாதிரி மரச்செடிகள் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆலோசனை கேட்டீங்கன்னா அவங்க டைரக்டா ஃபீல்டுக்கே வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனை கொடுப்பாங்க.
வணக்கம்ண்ணா, என் பேர் வந்து மோகன் ராஜா.
ஆ
ஈரோடு நர்சரியில் பொறுப்பாளராக இருக்கேன்.
சரிங்கண்ணா.
நம்ம நர்சரி பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து காங்கேயம் போகிற ரோட்டில் 6 கிலோமீட்டரில் செட்டிப்பாளையங்கிற இடத்துல இருக்குங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நம்ம நர்சரியில வந்து எத்தனை வகையான மரச்செடிகள் இருக்கு, பழச்செடிகள் இருக்கு, பூச்செடிகள் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
நான் மர வகையில் பார்த்தீங்கன்னா டிம்பர் மரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வகைக்கான மரங்கள் இருக்குது.
ஆ
பழ மரங்கள் ஒரு 5 வகை இருக்குது. நிழல் மரம், பூ மரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெரைட்டியாச்சும் இருக்குங்கண்ணா.
ம் சரிங்க. 10 வெரைட்டிலாம் இருக்குங்களா நர்சரியில் இருக்கு?
மொத்தம் 25 வகையான மரங்கள் நம்ம நர்சரியில் இருக்குது.
நம்ம நர்சரியில வந்து மரச்செடிகள் பழச்செடிகள்லாம் இருக்குனாங்க. நம்ம ஒவ்வொரு மரச்செடியும் பழச்செடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பயன்பாடுகள் என்ன மண் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுப்பாளர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து மஞ்சள் கடம்பு இருக்கு. ஆனா இந்த மஞ்சள் கடம்பு பத்தி சொல்லுங்கண்ணா, மரத்தை பத்தி.
அது மஞ்சள் கடம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டைம்னா 20 to 30 வருஷம் இருக்கக்கூடிய மரம்.
ஆ சரிங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மர வகைகள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நிலவு, ஜன்னல் இருந்து கட்டில் தயாரிக்கிறதுல இருந்து எல்லா வகையான மர வேலைப்பாடுகளுக்கு உண்டான பொருட்கள் தயாரிக்கிறதுல பயன்படுதுண்ணா.
ஆ ம் சரி சரிங்கண்ணா. இது கண்ணு என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு கன்று வந்து 3 ரூபாய்ங்கண்ணா.
3 ரூபாய்க்கு ரேட்டு கொடுக்குறீங்க.
3 ரூபாய்க்கு கொடுங்க.
மஞ்சள் கடம்பு எந்த மாதிரியான மண் வகைகள்லாம் வரும், அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா செம்மண், செம்மண் சார்ல எல்லா மண்ணு வகையிலையும் வருங்கண்ணா.
நல்லா வரும்.
நல்லா தண்ணி பாங்கான்னு இருக்கிற நேரத்தில் வந்து நல்லா கொஞ்சம் மரம் நல்லாவே வளரும்.
நம்ம அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மர வகைகளில் வந்து மகோகனி. இப்போ அதிகமாக மக்கள் விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா மகோகனி மரத்தை விரும்புறாங்க. இந்த மகோகனி மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
நம்ம மகோகனி பார்க்கும் பெரும்பாலான மக்கள் இப்போ மகோகனி தான் அதிகமாக விரும்புறாங்க. ஏன்னா இது வந்து சைடு பிரான்ச் வராது, ஸ்ட்ரைட்டாக போகக்கூடிய மரம், வரப்போகிறோம் ஒரு மரங்களுக்கு இடையில வைக்கிறதுக்கு அதுக்கான வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ம் ம் ம்
இது பார்த்தீங்கன்னா உட்டுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கண்ணா.
சரி.
மர வேலைப்பாடு உள்ள உட்டுக்கு வந்து ஒரு 15 இயர்ஸ்ல இருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கண்ணா.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா செம்மண், செம்மண் சாரலா, களிமண், வண்டல் மண் எல்லா மண்லேயும் வரும். மணல் பாங்கான மண் எல்லா மண்லேயும் நல்லா வரும்.
நல்லா வளரும். தண்ணியெலாம் எந்த மாதிரி என்ன கொடுக்கணும்?
தண்ணி வந்து உங்களுக்கு அதிகப்படியாக கொஞ்சம் தண்ணி தேவைப்படுங்கண்ணா மாவுக்கணிக்குண்ணா.
இது மகோகனிக்குங்களா? ஆ சரி சரிங்க.
தண்ணி வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கண்ணு வளர 6 மாதம் வரைக்கும் வீக்லி 2 டைம்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 டேஸ் ஒருக்கா கூட தேவைப்பட்டால் போதும்.
ம்
நீங்கள் மரம் தண்ணி கொடுக்க கொடுக்க மரம் அந்தளவுக்கு பெருக்கணும், பெருக்கு நல்லா பெருக்கும்.
ஓகே ஓகே. பெருக்கு நல்லா வளரும். சரி.
மேக்ஸிமம் கட்டல், நிலவு, ஜன்னல், வீடுக்கு தேவையான அந்த கட்டுமான பொருட்கள் இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுண்ணா.
ம் கன்று என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
இதுவும் பார்த்தீங்கன்னா டிம்பர் வெட்டி வர நம்ம மரம்லாம் 3 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
அண்ணா இந்த ஈட்டி மரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் ஈட்டி மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான மரங்கண்ணா.
ம்
தெம்மரம், சந்தனத்துக்கு அடுத்து ஈட்டி மரத்தை நம்ம அதிக விலை உள்ள மரம்லாம் பார்க்குறோம்.
ஆ
மேக்சிமம் கட்டல், ஜன்னல் இந்த மாதிரி வீட்டுக்கு உண்டான நிலவு செய்யறதுலேருந்து கட்டுமானம் எல்லா பொருளுக்கும் யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் சரி.
ரொம்ப அதிகமான விலை போகக்கூடியதுண்ணா.
ஆ
தேக்க விடவே குவாலிட்டியும் அதிகம், ரேட் வைஸும் அதிகம்.
சரி. இது வெட்டுறதுக்கு பர்மிஷன் உண்டாண்ணா?
நான் பர்மிஷன் இப்போ வரைக்கும் இல்லைன்னா ஃப்யூச்சரில் கொடுத்துருவாங்க.
ஆ
நம்ம வச்சு தோட்டத்தில் வைக்கும் போது வியோட்டை வந்து அடங்கல்ல வாங்கிக்கணும்.
ம்
அடங்கல் ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாலும் வெட்டுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
வெட்டுறதுக்கு. இந்த கருமரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
கருமருது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப பழமையான மரம்னா, ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம்னு வச்சுங்களேன்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா செம்மண், செம்மண் சரளை, வண்டல் மண், களிமண்ணில் வரக்கூடியது.
ஆஹா ஆ
இதோட பட்டை வந்து மூலிகைக்கு யூஸ் பண்ணுறாங்களாமா கருமருதோட பட்டை.
கருமரத்தோட பட்டைங்களா?
இது பார்த்தீங்கன்னா சித்தாவுக்கும் ஆயுர்வேதத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க இதோட பட்டை வந்து மெடிசனுக்கா.
சரி சரிங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிலவு ஜன்னல் அதிகமாக பயன்படுத்துகிறாங்கண்ணா.
ம் கருமருதுங்க.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மரங்கள் கருமருது.
நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர் மருந்து செடி பார்க்க போகிறோம். ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கருமருந்து பார்த்தோம், இப்போ நீர் மருந்து எத்தனை ரகம்னா இருக்கு மருந்துல?
ஆனால் மருதுல 3 வகை இருக்குண்ணா.
ஆ
கருமருது, நீர் மருது, இன்னொன்று பூ மருதுமாங்க. அது பார்த்தீங்கன்னா பூ மரத்துக்காண்டி யூஸ் ஆகுது. இது வந்து நீர் மருது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கக்கூடிய இடத்துல கூட நல்லா உரம்பு காட்டுல கூட நல்லா வளருங்கண்ணா.
ஆஹா சரி சரிங்க.
மரம் கொஞ்சம் வேகமாக வளரக்கூடிய மரம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு மேலே இருக்குண்ணா இதோட பலன் நம்ம பெறறதுக்கு.
இது என்ன பர்பஸ்ல யூஸ் பண்ணுறாங்க?
நம்ம மேக்ஸிமம் உட்டுக்கு தாங்கண்ணா யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
உட்டு, நிலவு, வீடு, கதவு, மரப்பொருட்கள் சாதனம் செய்யறதுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க.
மண் வகைகள்லாம் எதுக்கு
மண் வகை செம்மண், செம்மண் சாரல, களிமண் எல்லா மண்லேயும் வரணுங்கண்ணா, நல்லா வளரும்.
நல்லா வளருங்க. அண்ணா, இந்த வேங்கை மரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
வேங்கை மரம் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப பழமையான மரங்களும் இதுவும் ஒன்றுங்கண்ணா.
ஆ சரிங்க.
தேக்குக்கு இணையாக சொல்லுவாங்க இந்த மரத்தை, வேங்கை மரத்தை. நல்லா வறட்சி தாங்கி வரும்.
ஆ
பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிலவு செய்ய தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
நிலவு கோயிலில் வந்து அதிகமாக இந்த கோயிலில் தேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்தில் மட்டும்தான் செய்வாங்க, கோவில் தேருலாம்.
ஓ சரி சரிங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா நல்லா தாங்கி வளரும். வறட்சி எவ்வளோ பெரிய வறட்சியாக இருந்தாலும் தாங்கி வளருங்கண்ணா மரம்.
என்ன மண்ணுல வளரும்?
செம்மண், செம்மண் சாரில், களிமண், வண்டல் மண் எல்லா மண்லேயும் வேங்க பொட்டு தயாரிப்பாங்கண்ணா.
ஆ
குழந்தைகளை வேங்க பொட்டு, குழந்தைகளுக்கான வேங்கை பொட்டு இதோட பால் இருந்து எடுப்பாங்கண்ணா வேங்கை பொட்டு.
வேங்கை போட்டு குழந்தைகளுக்கா? ஆ சரி. இந்த செம்மரத்தை பற்றி சொல்லுங்க. இது நிறைய பேர் வளர்த்து ரொம்ப பயப்படுறாங்க. எதனால, என்ன காரணம், அதை பற்றி கொஞ்சம் தெளிவா.
நான் பயப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து மரத்தை வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க வச்சோம்னா பாதுகாப்பு இருக்காது அப்படின்னா.
ம் ம் சரி சரி.
அப்படி ஒன்றும் பயப்படக்கூடிய மரம்லாம் இது இல்லை.
ஆ
நம்ம பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வச்சுட்டு 1 இயர் கழிச்சு அடங்கல்ல கொண்டு வந்துக்கலாம்.
ம்
அடங்கல்ல கொண்டு வந்து நம்ம ஃபியூச்சரில் வெட்டுறக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம்
இதோட இது பார்த்தீங்கன்னா செம்மரம்லாம் வறட்சி தாங்கி வரக்கூடிய மரங்கண்ணா. இதில் வாசனை திரவியம் தயாரிக்கிறாங்க.
ம்
பார்த்தீங்கன்னா மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அணு ஆலையில் பார்த்தீங்கன்னா அணு கதிர்வீச்சு தடுக்கிறதுக்கான இது மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. நல்லா ரேட்டுக்கு போகக்கூடிய மரங்கண்ணா.
மரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா செம்மரம் தான் அதிக விலைக்கு போகக்கூடிய மரங்கள். செம்மண், செம்மண் சரளை, கரிசல் மண், வண்டல் மண், எல்லா மண்ணுலேயும் வரக்கூடிய மரம்னா தண்ணி அதிகமாக தேவைப்படாதுங்கண்ணா.
ஆ ம்
மானாவாரிலேயே வரக்கூடிய மரங்கண்ணா.
கண்ணு என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
கன்று 3 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குண்ணா.
இல்லை, இந்த தேக்கு மரத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அதிக மக்கள் வளர்க்கக்கூடிய மரம் இது பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் சரிங்கண்ணா.
கட்டில், பீரோ, நிலவு, ஜன்னல், இந்த தூண்கள், கட்டுமான பொருட்களுக்கான அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண், செம்மண் சரளை இதெல்லாம் நல்லா வளரக்கூடிய மரம் கூடி வரும்.
ம் எத்தனை வருஷம் கழிச்சுண்ணா வெட்டலாம் அது?
நான் 20 to 25 வருஷம் வரைக்கும் யூஸ் வெட்டலாங்கண்ணா.
25 வருஷம் ஆகுது. இல்லை, இந்த சந்தன மரத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
சந்தன மரம் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் இதை வைக்க பயப்படுறாங்க.
ஆ ம் போகிறது.
வச்சா வெட்டிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி யோசிச்சுட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம், நறுமண பொருட்கள், செண்டு, சோப்பு, அழகு சாதன பொருட்கள் அந்த மாதிரி தயாரிக்க யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
செம்மண், செம்மண் சரளை இந்த மாதிரி மண் வகையில் நல்லா வளரக்கூடிய மரங்கள்னா இது பார்த்தீங்கன்னா துணைச்செடி இல்லாமல் வளராதுங்கண்ணா.
ம் சரிங்கண்ணா. ம் இது ஏதோ துணைச்செடி வச்சுருக்கீங்களா?
இதுக்கு வந்து குறிப்பாக வந்து துணைச்செடி நாங்கள் இங்கே வந்து பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருப்பாங்கண்ணா.
என்ன செடிங்கண்ணா அது? ஆ சரிங்கண்ணா.
அங்கே லேண்டில் கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகத்தி மரம், வேம்பு இதெல்லாம் கூட வச்சோம்னா நல்லா வளரும்.
ஆ ஆ
இது வந்து தானாக இதையும் எடுத்துக்க தெரியாது. அடுத்த மரத்தோட வேர்கள் இருந்தால் சத்துக்கள் எடுத்து வளரக்கூடிய மரங்கள்.
சத்தம் எடுத்து.
அதுக்காண்டி வந்து துணைச்செடிக்கு மெயினாக வேணுங்கண்ணா. சந்தன மரம் வளர்த்தோம்னா கூட துணைச்செடி கண்டிப்பாக கம்பல்சரி இருக்கணும்ண்ணா.
ஓ, அண்ணா, இந்த குயில் தேக்கு பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
பிளைவுட்டு, பேப்பர் மில்லு, தீக்குச்சி தயாரிக்க பயன்படுறாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா 7 to 8 வருஷத்துல மரம் நல்லா வந்துருங்கண்ணா. சீக்கிரமே க்ரோத், ஃபாஸ்ட் க்ரோத்துங்கண்ணா. செம்மண், செம்மண் சரலை எல்லா மண்ணு வரலும் நல்லா வளருங்கண்ணா.
ஆ இது எத்தனை வருஷம் கழிச்சுண்ணா வெட்டலாம்ண்ணா?
அண்ணா 8 வருஷங்கண்ணா. 7 to 8 வருஷத்துல வந்துருங்க.
இது 7 to 8 வருஷத்துல. இது நம்ம மற்ற மரங்கள் மாதிரி 5 வருஷம் 20 வருஷம் வெயிட் பண்ணணும் இல்லை,
7 to 8 வருஷத்துலேயும் குயிக்காக வந்துருங்க. இது முன்னாடியே வந்துடும். 7 to 8 வருஷத்துலேயே வந்துருங்கண்ணா.
வந்துடும். ஆனால் இந்த மூங்கில் மரத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது நம்ம மூங்கில் பார்த்தீங்கன்னா பச்சை மூங்கில்னா இது அழகுக்காண்டி வளரக்கூடிய மூங்கில்னா டிம்பர் உட்டுக்காண்டி மேக்சிமம் கட்டுமான பொருட்களுக்காண்டி இது யூஸ் பண்ணுறாங்கண்ணா.
ம் ஆ
மூங்கில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள்லாம் செய்வாங்கண்ணா, கூடை அந்த மாதிரி பொருட்கள்லாம் இதில் இருந்தால் செய்கிறாங்கண்ணா.
ம் ம் ஆமாம் ஆமாண்ணா. பென்சில் மரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
எல்லாமே வந்து பேரே பென்சில் தாங்கண்ணா. இது பென்சில் தயாரிக்க போகுதுங்கண்ணா இந்த மரம்.
ஆ ஆ நம்ம ஸ்கூலில் யூஸ் பண்ண பென்சிலுங்களா அந்த மரத்துக்குங்களா?
டிம்பர் விட்டு தாங்கண்ணா இந்த மரம். பென்சில், அந்த பென்சில் யூஸ் இதில் தான் தயாரிக்கிறாங்க.
எத்தனை வருஷம் கழிச்சுண்ணா வெட்டலாம் அது?
நான் 10 to 5 வருஷங்கண்ணா.
10 to 5 வருஷம் வளரணும்.
10 to 5 வருஷம்.
இது கண்ணு என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
கண்ணு 3 ரூபா தாங்கண்ணா.
3 ரூபா ரேட்டு தான். என்ன மண்ணில் இது வளரும்?
செம்மண், செம்மண் சரலை, கரிசல் மண், வண்டல் மண் எல்லா மண்ணுலேயும் நல்லா வளரக்கூடிய மரம்.
ம் பலாப்பழ மரத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
பலாப்பழம் பார்த்தீங்கன்னா டிம்பர் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம ஃப்ரூட்ஸுக்காண்டி வளர்க்குறாங்கன்னா பலாப்பழத்தை விரும்பாத ஆட்களே இருக்க மாட்டாங்க.
ஆ சரி. ஆமாம் ஆமாண்ணா.
அந்த சுவைக்காண்டியே பலாப்பழம் அதிகப்படியாக எல்லாம் விரும்புகிறாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா 6 to 7 வருஷத்துல காய்க்கு வந்துருங்கண்ணா நம்ம பலாப்பழ மரம்.
ஆ ஆ
நாட்டு மரம் தான் இது. வந்து உட்டுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்கண்ணா பலாப்பழத்தை, பலா மரத்தை.
ம் சரி சரிங்கண்ணா.
பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பழங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா மரம். ஏன்னா அந்த கொய்யா மரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யாங்க நம்மகிட்ட இருக்குண்ணா. சிவப்பு கொய்யா, இது பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துல காய்க்கு வந்துருங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
செம்மண், செம்மண் சரளை, களிமண், எல்லா மண் வகையிலும் நல்லா வளரக்கூடிய மரங்கள்.
ஆ கண்ணு என்ன ரேட்னா கொடுக்குறாங்க?
கன்று வந்து 7 ரூபாங்கண்ணா நம்மகிட்ட வந்து.
7 ரூபா ரேட்டுங்களா?
இது அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனு இந்த வீட்டில் வைக்கக்கூடியதுக்கு இதுக்காண்டி யூஸ் பண்ண ஃபங்க்ஷன்.
ஆ
இப்போ வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் கிஃப்ட் கொடுக்கணும்னா இந்த பல வகை மரங்களாம் கொய்யா, பெரிய நெல்லி இந்த மாதிரி மரங்களாம் யூஸ் பண்ணுறாங்க இப்போல்லாம்.
ம் அண்ணா, இந்த சிறுநெல்லி பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
சிறுநெல்லி பார்த்தீங்கன்னா பல வகையில் இது வந்து ஒரு புளிப்பு சுவையுடைய பழங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஊறுகாய் இந்த மாதிரி இதுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க.
ம் சரிங்கண்ணா. எத்தனை வருஷம் இருந்துச்சுண்ணா காய்ப்பு வரும்?
ஆனால் 1 to 1.5 வருஷத்துல காய்க்கு வந்துருங்கண்ணா.
எல்லா மண்ணிலையுமே வளருமாண்ணா?
எல்லா மண்ணிலையும் நல்லா வளரக்கூடிய மரங்கள்.
இதோட பயன்பாடுகள் பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் போட பயன்படுறாங்கண்ணா.
ம் சரிங்கண்ணா.
நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குண்ணா, சத்துக்கள் நிறையா இருக்கிறதுனால நிறையா மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ ஆ இந்த பெருநெல்லி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. இது எத்தனை வருஷம் இருந்துச்சுண்ணா காய்ப்பு வரும்?
ஆனால் காய் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலே ஆயிருங்கண்ணா. 2 to 2.5 வருஷத்துல காய்க்கு வந்துருங்கண்ணா.
2 வருஷத்துக்கு மேலே இருக்கு. ஆ
இது பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஆ
டெய்லி ஒரு காய் எடுத்துக்கணும்னா பிளட் நல்லா சுத்தகரிக்கும், பிளட் நல்லா ஊறுங்கண்ணா.
ஊறுகாய் போட்டுக்கலாம்ண்ணா? இதுலயே ஊறுகாய் போடுவாங்க.
இதுலேயே ஊறுகாய் போடுவாங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேன் நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஊறுகாய் போடுவாங்க. தேன் நெல்லிக்காய் இதில் இருந்தால் எடுக்கிறாங்கண்ணா.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து ஒத்த மரம் வச்சா காய் காய்க்காதுண்ணா. 2 மரமாக வைக்கணும்.
ஆ ரெண்டு மரம், ஆண் மரம் பெண் மரம் ரெண்டும் ஒட்டுக்கா வைக்கணுங்களா?
பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஆண் மரம் 2 மரம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும்ண்ணா. ஒரு மரம் வச்சோம்னா காய் காய்க்காது.
ஆ மண்ணெல்லாம் எல்லா இதுலையுமே வரணுமாண்ணா?
எல்லா மண் வகையிலும் நல்லா வளரணும்.
இது கண்ணு 7 ரூபா தானேண்ணா?
கண்ணு 7 ரூபாய்.
தண்ணீர் காய் சொல்லிட்டு பூ மரம் இருக்கு. நான் இந்த பூ மரத்தை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணா.
தண்ணீர்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 15 அடி வளரக்கூடிய மரங்கண்ணா. இதோட பூ ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
ஆ ஆ
இதோட காய் வந்து சின்னதாக இருக்கும், வெள்ளை கலர்ல. அது அமுத்துனா தண்ணி மாதிரி வரும். அதுக்கு தண்ணீர் காயின்னு பேர் வந்தது.
ஓ சரி சரிங்கண்ணா.
இது ஃப்ளவரிங் டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்ல கொசு ரெட்டியாக பயன்படுதுண்ணா. அந்த பூ பூக்குற டைம்ல கொசு வராது அந்த ஸ்மெல்லுக்கு.
ஆஹா ஆஹா சரி சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா காலேஜ், ஸ்கூலு, ஹோட்டல்ஸ் இதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா அழகுக்காண்டி வச்சிருப்பாங்க.
ம் ம் இந்த மயிலம் பூ மரத்தை வந்து பத்தி சொல்லுங்கண்ணா.
மயிலம் பூ பார்த்தீங்கன்னா இது நிழலுக்காண்டி வளரக்கூடிய மரம்னா நிழல் நல்லா இருக்குண்ணா.
சரி.
நல்லா அடர்ந்து அந்த கொடையாட்டம் வருங்கண்ணா மரம்.
ஆ சரி சரிங்கண்ணா. எவ்வளோ அவசரம்ண்ணா வரும்?
பார்த்தீங்கன்னா நான் 10ல இருந்து 15 அடி வருங்கண்ணா மரம்.
10லேருந்து 15 அடி அவசரம் வரும்.
இது பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை பழுப்பு நிறம் சாம்பல் நிறம் மாதிரி இருக்குங்கண்ணா. நல்லா பூ பூக்கிற டைம்ல நல்லா மணமா இருக்குண்ணா அந்த இடமே.
ஆ
சின்ன காய் வரும்ண்ணா. அவல் பழத்துல இருந்து ஒரு சின்ன சைஸ்ல வரும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா பார்க்கு, ரோட் சைடு, வீட் சைடு, நல்ல ஹோட்டலுக்கு முன்னாடி எல்லா பக்கம் நல்லா நிழலுக்காண்டி வச்சிருப்பாங்கண்ணா.
ஆ ஆ நிழலுக்காண்டி.
காலேஜ். ஆமா.
இது கண்டு என்ன ரேட்னா கொடுக்குறீங்க?
கண்ணு வந்து இது பார்த்தீங்கன்னா 7 ரூபாங்கண்ணா ஒரு கண்ணு.
7 ரூபா. இல்லை, மரச்செடிகள் மட்டும் தான் 3 ரூபா.
7. மரச்செடிகள் டிம்பர் வெரைட்டிஸ் மட்டும் தான் நம்ம இதில் 3 ரூபா.
ஆ
மற்ற பழ மரங்கள், பூ மரங்கள், நிழல் மரங்கள்லாம் 7 ரூபாங்கண்ணா.
ம் 7. கருமருது பார்த்தோம், நீர் மருது பார்த்தோம், அடுத்தது வந்து பூ மருது.
இது பூ மருதுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா அளவுக்காண்டி நிழலுக்காண்டி மட்டும்தான் வைக்கிறோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
இது மரத்துல பார்த்தீங்கன்னா வயலட் கலர்ல பூ பூக்குண்ணா.
ம் சரிங்கண்ணா.
ஜூன் ஜூலை மாசத்துல பூ பூக்கும். நல்லா பூ பார்த்தா நல்லா அழகா இருக்குண்ணா மரம் பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா school, college, park, road சைடுலாம் ஹோட்டல்ஸ்லாம் அதிகமாக வச்சிருக்கிறாங்கண்ணா.
ஆ ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி அலங்காரத்துக்கு வச்சுருவாங்க.
நல்லா அழகா இருக்கணும் பார்க்கறதுக்காண்டி. வர்ற வாடிக்கையாளர் வந்து கவர்றதுக்காண்டியே வயலட் கலர்ல பூ பூக்கணும்.
என்ன கலர்ல பூ வரும்? வயலட் கலர்ல.
வயலட் கலர்ல பூ பூக்கும்.
ஏன்னா இந்த மந்தாரை செடி பத்தி சொல்லுங்கண்ணா.
நம்ம மந்தாரை பார்த்தீங்கன்னா இது வந்து பூவுக்காண்டி மட்டும் வளரக்கூடிய, இது 3 கலர்ல பூ பூக்கக்கூடிய மரம்னா ஒயிட்ல இருக்கு, வயலட்ல இருக்கு, ரெட் கலர் 3 கலர்ல பூ பூக்குண்ணா.
ஆ ஆ ஓ சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இதோட பூ பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த பூன்னு சொல்லுவாங்கண்ணா.
ம்.
இது சங்க இலக்கியத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் விரலுக்கு இணையான பூன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மென்மையா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5ல இருந்து 10 அடி வளரக்கூடிய மரங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரி சரி.
ரொம்ப பெருசா வளராது. வீட்டுக்கு மாடி, கோயில் எல்லாம் அதிகமாக வச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி ஹோட்டல்ஸ், காலேஜ் இந்த மாதிரி அலங்கார செடிகள் வச்சு.
ஹோட்டல் சைடு அந்த மாதிரி காலேஜ் எல்லாம் வச்சிருப்பாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்ல வச்சிருப்பாங்கன்னா பார்க்க நல்லா அழகா இருக்கும் பூ ஃப்ளவரிங் டைம்ல.
ஆ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தங்கரளி பூ மரம். ஏன்னா இந்த மரத்தை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோயிலில் பூஜைகளுக்காண்டி யூஸ் பண்ணுவாங்கன்னா.
ஆ
பூ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல பூ பூக்கும்.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரோட் சைடும் வச்சிருப்பாங்க அதிகமாக.
ஆ ஆ
ரோட் சைடு, கோவில்ல, இந்த மாதிரி பொது இடங்கள்ல இந்த மரம் அதிகமாக வச்சிருப்பாங்கண்ணா.
சரி. மரம் எவ்வளோ வருஷம்ண்ணா வரும்ண்ணா?
நான் அதிகமாக உயரமாலாம் போகாது, 10 அடிக்குள்ளதான் இருக்கும்ண்ணா. 5ல இருந்து 10 அடி அவ்வளோதான் வரும்.
தடிக்குள்ளதான் இருக்கு. இது என்ன ரேட்டுங்கண்ணா?
நான் கண்ணு 7 ரூபாங்கண்ணா.
7 ரூபா ரேட்டு. அண்ணா இந்த பூவாச மரத்தை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணா.
பூவர்ஸ் ரெண்டு பர்பஸ், டிம்பருக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க, நிழலுக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க.
சரி சரிங்கண்ணா.
டிம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பொருட்களை யூஸ் பண்ணுறதுக்கு ஆகாதுண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும்.
சரி
ஏன்னா பேட்டு, மர பொம்மைகள் இந்த மாதிரி தயாரிக்க தான் யூஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா நிழல் நல்லா ஆக்சிஜன் நல்லா தரக்கூடிய மரங்கள்னா சுத்தமான காற்று நல்லா நல்லா இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. ஓகே ஓகே. சுத்தமான காற்று தரும். ம்
பூ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல பூ பூக்குங்கண்ணா. இது சின்ன பசங்களாம் அந்த பிபி செஞ்சு ஊதுவாங்க அந்த சின்ன வயசுல நீங்களே அந்த மாதிரி.
ம் சரிங்கண்ணா. ஆ ஆமாம் ஆமாம், நான் ஊதிருக்கேங்கண்ணா. புங்க மரம் இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நிழல் தரக்கூடிய மரம். ஆனால் இந்த மரத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நிழலுக்காண்டி மட்டுமே யூஸ் பண்றாங்கன்னா. இந்த மரத்துக்கடையில பார்த்தீங்கன்னா நிழல்ல உட்காந்தோம்னா நம்ம ஏசியில் அது இருக்கிற அந்த கூலிங் தன்மை இந்த மரத்துக்கடையில நமக்கு கிடைக்கும் நிறைய.
ஆ சரி. கூலிங்காக இருக்கிற மாதிரி நானும் நிறைய டைம் ரியலைஸ் பண்ணியிருக்கேங்கண்ணா. ஆ
பார்த்தீங்கன்னா நல்லா பூ ஃப்ளவரிங் டைம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே வெறும் பூ தரையாக தான் இருக்கும்.
பூவாவே இந்த வெள்ளை கலர்ல இருக்குமேண்ணா, சின்ன சின்னதா.
அந்த பூ மேலே நம்ம வெள்ளை கலர் பூ, நம்ம பூ மேலே அந்த மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பூ படலம் போட்ட மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா நிழலுக்காண்டி அதிகமாக கட்டுத்தரைகள், ரோட் சைடு, இந்த மாதிரி பார்க்கு, இந்த மாதிரி ஏரியாலாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா.
ம் சரி சரிங்க.
ஆக்சிஜன் நல்லா தரக்கூடிய மரங்கள்லாம் நல்லா ஆக்சிஜன் சுத்தமான காற்றுண்ணா.
இது நல்லா சுத்தமான காற்று தரக்கூடிய. ஆ
இதில் சுவாசிக்கவும் நல்லா இருக்கும், நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கண்ணா.
ஆனால் ஏன்னா இது வீட்டில் வளர்க்க மாட்டான்.
வீட்டில் வந்து வாஸ்துப்படி சாஸ்திரப்படி நம்ம வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா.
ஆ ஆ ம்.
இது பார்த்தீங்கன்னா கட்டுத்தரைகள், பார்க்கு, இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கண்ணா.
சரக்குன்றை பூ மரங்க. இந்த மரத்தை பத்தி அப்படியே சொல்லுங்கண்ணா.
சரக்கொன்ற பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகுக்காண்டி மட்டும் வளர்க்கப்படுதுண்ணா. இதோட பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்துல பூ பூக்கும்.
ம் சரி.
பூ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல சரம் சரமா திராட்சை பழம் எப்படி கொத்து கொத்தா தூங்கும் அந்த மாதிரி இலைகளே இருக்காது மரத்துல.
கொத்து கொத்தா தூங்கும்.
பார்த்தீங்கன்னா வெறும் எல்லோ கலர்ல பூ மட்டும் சரம் சரமா கொத்து கொத்து, அதனால அதுக்கு சரக்கொன்றைன்னு வருது.
ஆ சரி.
பூ பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் அவ்வளோ அழகா இருக்கும். ரோட் சைடில் வச்சிருப்பாங்க, காலேஜ் சைடு, ஸ்கூல்ல எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குண்ணா இந்த மரம்.
இது ஸ்கூலு. மரம் எவ்வளோ பெருசுண்ணா வரும்ண்ணா?
மட்டும்தாங்கண்ணா. நான் 10ல இருந்து 15 அடி வரைக்கும் நல்லா வளருங்கண்ணா.
இது என்ன ரேட்டுங்கண்ணா வரும்?
நான் கண்ணு 7 இருப்பாங்கண்ணா.
இது எல்லா மண்ணிலும் வளருமாண்ணா?
எல்லா மண்ணிலும் நல்லா வளரக்கூடிய மரங்க.
வில்வ மரம்னா எனக்கு வில்வ மரம்னு சொன்னோன்னே சிவன் கோயில் வச்சிருப்பாங்க. அந்த மரம் எல்லாம் இந்த கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆமாங்கண்ணா. அது வந்து மகா வில்வம், அது வந்து 7 இலை 9 இலை வருங்கண்ணா. இது வந்து காசி வில்வங்கண்ணா.
ஆ சரிங்க. காசி வில்வங்களா?
காசி வில்வம் இது 3 இலை டு 5 இலை தான் வரும்.
ஆ
பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த மரம் வில்வ மரம்னு சொல்லுவாங்கண்ணா. சிவன் கோயிலில் அதிகமாக இருக்கும், கோயிலில் பார்த்தீங்கன்னா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா. ம்
பார்த்தீங்கன்னா கலாச்சாரம் மிகுந்த மரம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா இது வந்து கோயிலில் மட்டும்தான் வச்சிருப்பாங்க, வீட்டில் வைக்க மாட்டாங்க. 7 ரூபாங்கண்ணா.
கண்ணு 7 ரூபா.
கண்ணு 7 ரூபாய்.
சரிண்ணா, ஓகே. சொர்க்கம் இது வந்து பார்த்தீங்கன்னா நிழல் மரம்னு இருக்குது. ஆனால் இந்த பேர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். இது என்ன மரம்னா?
சொர்க்க மரம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் மரம்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஆ
இலைகளே கொட்டவே கொட்டாது எப்பவுமே.
பார்த்தீங்கன்னா நிழலுக்காண்டி மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க.
சரி சரிண்ணா.
நல்லா இருக்கும் நிழல். பார்த்தீங்கன்னா புங்க மரம் எப்படி சொன்னோம் அதே மாதிரி தான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிழல் நல்லா இருக்கும்.
சரி சரிண்ணா. இது எத்தனை எவ்வளோ காற்றை சுத்தம் பண்ணி கொடுங்கண்ணா.
காற்று நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்குங்கண்ணா. காற்று நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்கும்.
எவ்வளோ உயர்ண்ணா வருது மரம்?
ஆனால் மரம்லாம் பெரிய மரம் வருங்கண்ணா. ஒரு 5 அடி டு 20 அடி வரைக்கும் நல்லா வளரக்கூடிய மரங்கண்ணா.
சரி சரி. என்ன ரேட்டுண்ணா கண்ணு?
ஆனால் கண்ணு 7 ரூபாங்கண்ணா.
மண் வகைகள்லாம் என்ன?
மண் எல்லா மண்ணிலையும் வரக்கூடிய மரங்கண்ணா.
எல்லா மண்ணிலும் வளரக்கூடிய
எல்லா மண்ணிலையும் வரக்கூடிய மரம். லட்சுமி கடாச்ச மரம்னு சொல்லுவாங்க நிறைய.
இதுங்களா?
ஆமாம், சொர்க்க மரத்தை வந்து லட்சுமி கடாச்சல மரம்னு சொல்லுவாங்க.
சொர்க்க மரம் அப்படிங்கிறது. விளாம்பழம் மரம் அடுத்ததா? இல்லை, இந்த விளாம்பழம் பத்தி சொல்லுங்கண்ணா.
விளாம்பழம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகம் உள்ள மரங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உகந்த மரம்னு சொல்லுவாங்க.
ஆ
இது பழம் வந்து கொய்யாப்பழம் சைஸ்ல தான் இருக்கும். அதை உடச்சி அதில் வந்து உள்ள வந்து நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்கண்ணா பழம்.
ம் ஆ
கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்கண்ணா இது.
இந்த மரங்களாண்ணா
நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய கொடுப்பாங்கண்ணா. 3 to 4 வருஷம் ஆயிருங்கண்ணா காய் காய்க்க.
காய் வரத்துங்களா?
காய் வரக்கு ரொம்ப மெதுவாக தான் வளரும் மரம்.
ஆ ஆ கொடுக்கா புளின்னு சொல்லியிருக்குது. ஆனால் இந்த மரத்தை பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா?
கொடுக்காப்புளி பார்த்தீங்கன்னா டிம்பருக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க, இதோட ஃப்ரூட்ஸுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்கண்ணா.
ஆ
ஃப்ரூட்ஸ் வந்து மெடிசன் இது நல்லா இதாக போகுதுங்கண்ணா.
இந்த கோண புளியாங்கன்னு சொல்லுவேன்.
கோணப்புளிங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 500லேருந்து 1000 வரைக்கும் கிலோ போகுதுங்கண்ணா. ஒரு கிலோ ஃப்ரூட்ஸ் மட்டும் மே மாதம் காய்க்குங்கண்ணா.
ஒரு கிலோங்களா ஃப்ரூட்ஸ்? ஆ சரிங்க.
இது நல்லா குருவிகள் நல்லா நல்லா விரும்பி சாப்பிடுங்கண்ணா.
ஆ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்கிற நர்சரி மையத்துக்கு தாங்க வந்திருக்கோம்.
கிளிகள் அதிகமாக வரணும் இந்த மரத்துக்கு.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழச்செடிகள், பூச்செடிகள், நெல் தரக்கூடிய மரங்கள் நிறைய வச்சிருந்தாங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் இவங்களோட கான்டாக்ட் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஸ்க்ரீன்ல டிஸ்பிளேல கொடுக்குறேன். அவங்க டேட்டா கால் பண்ணி கேட்டுக்கங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.